மக்களே, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி கிராமத்தில் இருக்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் எங்கள் ஊரில் பெரிய சிவன் கோயில் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். போயிட்டுருக்கும் போது சிவன் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த நாற்று எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். இது பார்க்கும்போது என்னோடய சின்ன வயசு ஞாபகங்கள் அதிகமாக வந்தது. முன்னாடியெல்லாம் வீட்டில் நடவு நட சொல்ல நானுமே கூட ஹெல்ப் பண்ணியிருக்கேன். நாற்று எடுத்து போட்டு, அதுவும் இல்லாமல் நடவுமே நட்டிருக்கேன். இதுக்கு சண்டைலாம் வேறு போட்டிருக்கேன். நான் நட்ட இடத்துலேருந்து நிறைய நெல் வரும், அந்த மாதிரிலாம் சண்டை போட்டிருக்கோம். அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் இந்த நாட்கள் வருமான்னு தெரியல. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு லிங்கம் இருந்தது. அதை வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஊரில் எல்லாரும் சேர்ந்து இந்த கோவில் கட்டிகிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் எங்கள் ஊரில் இவ்வளோ பெரிய கோவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை விட பெரிய கோவில் எங்கள் ஊரில் கிடையாது. சீக்கிரமாகவே கட்டி முடிச்சிடுவாங்க. முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாலாத்து ஓரமாக தான் இருக்குது. எங்கள் ஊரில் இருக்க கோவில் எல்லாமே பார்த்திங்கன்னா பாலாத்து ஓரமாக தான் இருக்குது. என்னடா நாற்று அந்த மாதிரி இருக்குது அப்படி சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த நாற்று பார்த்திங்கன்னா மிஷின் நாற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த வண்டி பார்த்திங்களா, அந்த வண்டி வச்சு தான் இந்த நாற்று எல்லாத்தையுமே இந்த கழனியில் நடவு நட போகிறாங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் நட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியெல்லாம் நிறைய ஆட்கள் வச்சு தான் நடவு நட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதிகமாக ஆட்கள் கிடைக்காததுனால கூலி வந்து அதிகமாக கேட்குறான்றதுனால நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மிஷின் நாற்று தான் வச்சு நடுறாங்க. எனக்கு வந்து விவசாயத்தை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை. வீட்டில் சொல்லியிருக்காங்க ஆள் வச்சு நடும்போது நிறைய மகசூல் கிடச்சிருக்கு. இதுவே மிஷினில் நட்டோன்னா அங்கங்கே கொஞ்சம் கேப்பாக இருக்கிறதுனால மறுபடியுமே எங்கள் அம்மா போய் நடுவாங்க. ஸோ அதனால் மகசூல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். சிவன் கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு 4-5 வருஷமாகவே கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னுமே அதோட வேலை முடியல. சிவன் கோவில் கட்டணும்னு அப்படின்னு ஆரம்பிச்சுன்னா ரொம்பவே லேட் ஆகும். வந்ததும் வந்துட்டோம். அப்படியே போய் வெள்ளாம்பழம் பறிக்கலான்னு சொல்லிட்டு போனால் நிறைய வெள்ளாம்பழமாக இருந்தது மரத்து ஃபுல்லாக. ஆனால் ஃபுல்லாகவே காய்ங்க. எவ்வளோ அடித்து பார்த்துமே கீழே கொட்டவே இல்லைங்க. வரும்போது தொற்றுக்கொம்பு எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், மறந்து வந்துட்டோம். பழமாக இருக்கும், நம்ம கல்லால் அடித்து கீழே விழுந்துரும்னு நினச்சேன். பட் ஆனால் பார்த்திங்கன்னா எல்லாமே காயாக இருக்கவே அடித்தா கூட கீழே விழல. அங்கங்கன்னு 2 காய் தான் விழுந்தது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாலாறு இருக்குது. ஓரமாக பார்த்தீங்கன்னா வெள்ளியம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலை சுற்றி இந்த பூ நிறையவே இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் தெரியாதவங்களுக்கு இந்த பூ பேர் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி சொல்லுவாங்க.
ஆற்றுல பார்த்திங்கன்னா ஏதோ தண்ணி ஓரளவுக்கு தான் போயிட்டுருக்கு, நிறைய இல்லை. இந்த தடவை மழை கொஞ்சம் கம்மின்றதுனால ஆற்றுலையுமே தண்ணி அதிகமாக போகல. முன்னாடிலாம் மழை பெஞ்சிச்சின்னா இந்த சீசன் அப்போல்லாம் இந்த ஃபுல்லாக கரை எதுவுமே தெரியாது. நீங்கள் இப்போ அங்கே பார்க்குறீங்களா, அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஆறுக்கு அந்தாண்ட ஒரு கிராமமே இருக்குது. அந்த கிராமம் வந்து திட்டுக்கரைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பயிர் வந்து வைப்பாங்க. கூடவே தர்பூசணி, வேர்க்கடலை இந்த மாதிரிலாம் வந்து அறுவடை செய்வாங்க. அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எப்படியோ ஒரு வழியாக 2 விளாம்பழம் பறிச்சிட்டோம். ஆனால் பறித்து தான் பறித்தோம், ஃபுல்லாகவே காய் சாப்பிட முடியல. அதுவும் சாப்பிட முடியாது. ஓரளவுக்கு மேலே நம்ம சாப்பிட்டோன்னா கொஞ்சம் மாறு அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அவ்வளோ சாப்பிடல. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு இடத்தையே காலி பண்ணியாச்சு. என் கூடவே பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி, குட்டி தங்கச்சின்னு கூட சொல்லலாம், அவளும் என் கூடவே வந்துட்டா. சரி டைம் ஆகிடுச்சி, சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நம்ம லொக்கேஷன்லாம் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பொங்கலுக்கு போகும்போது மீன் பிடிக்கலான்னு இருக்கேன். இவருக்கு வேறு மீன் பிடிக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தார். சரி எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். பொங்கலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு வரும்போது கண்டிப்பாக தூண்டிலோட வீட்டுக்கு வந்து மீன் பிடிக்கலான்னு இருக்கோம். இங்கே வந்து வாய்க்காலெல்லாம் வலை அதிகமாக இருக்கும். இந்த நண்டு பார்த்திங்கன்னா சமைச்சிலாம் சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. ஆனால் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இந்த நத்தையுமே சாப்பிடுவாங்க. இந்த நத்தை வந்து ரொம்பவே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதிகமாக இந்த நத்தை வந்து சாப்பிடுவாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோவிலோட முன்னாடி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ அழகாக இருக்குது. சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக செதுக்கியிருக்காங்க. வழியாக முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து பொங்கலுக்கு தான் ஊருக்கு போகலான்னு இருக்கோம். ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக மீன் பிடிக்கலான்னு இருக்கேன். இந்த வாட்டி நம்ம வீட்டு புளிய மரத்தில் நிறைய புளியங்காய் இருக்குது. பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.